பொதுவாக தவக்குலை ஈமானை முழுமையாக புரியாகிற நேரத்தில் உள்ளவர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு சோதனை தான் என்னன்னா ஒரு சோதனையை வந்து நம்மளுக்கு விளங்கக்கூடிய வச்சு மட்டும்தான் யோசிக்கிறது இப்படி போனா சார் இப்படி போனா வேறு என்ன நடக்குமோ தெரியாது தெரியுது முந்நூறு பாபு இறைவன் உனக்கு தெரிஞ்சது மூணு பாபு தான் ஆனா முந்நூறு பாபு யார்ட்டும் இறைவன் அதனால் அல்லாஹு நீ எதிர்பாராத வழியில் உனக்கு என்ன செய்வான் அல்லாஹு தாலா உனக்கு ரிசுக்கை கொண்டு வந்து சேர்ப்பான் தனது காரியங்களை இறைவன் அடைந்தே தீர்வான் ஒரு கதரை நிர்ணயத்தை ஆக்கியிருக்கிறான் என்று தாலா சொல்லி காட்டுகிறான் எனவே அன்புள்ள சகோதரர்களே ஒரு ஈமானுள்ளவனுடைய நம்பிக்கை இதுல மிகவும் திட்டவட்டமாக இருக்க வேண்டும் தெளிவானவனாக இருக்க வேண்டும் ரிசுக் என்பது இறைவன் புறத்திலிருந்து வரக்கூடிய ஒரு அம்சம் இந்த உலகத்திலே அதற்குரிய தான் நாம் என்ன செய்கிறோம் தேடிக்கொண்டிருக்கிறோம் என்பது நமக்கு தெளிவாக இருக்க வேண்டும் நாம் கூட பல இடங்கள் இந்த விஷயத்தை என்ன செய்கிறோம் பெரிய பெரிய லாபங்கள்ல வந்து நம்ம என்ன செய்கிறோம் மறந்து விடுகிறோம் சின்ன லாபங்கள்ல எல்லாம் இறைவனுக்காக விடக்கூடியவர்கள் ஜும்மா தினம் ஒரு ஜும்மா தினம் கடை மூடுற நேரம் மொத்தம் பிஸ்னஸுக்கு வரான் ஒரு என்னது ஒரு குபுசோ அதோ இதோ வாங்க வரான் ஒரு நூறு ரூபாய் வைங்க ஒரு ஐம்பது ரியால் வேலைன்னு வைங்க கதையை கதவை இழுத்து மூடிடும் ஏன் அதான் கூப்பிட்டா நம்ம என்ன செஞ்சிடணும் போய் விட வேண்டும் அதே ஒருத்தர் ஒரு ஐம்பதாயிரம் ரியாலுக்கு பிசினஸ் வந்துட்டேன் வைங்களே இது செஞ்சா என்ன பெரும்பாவமா இது இது என்ன கலவா இது கொள்ளையா அடுத்த அட்வைஸ் அவனுக்கு கிடைக்குது அதனால அந்த நேரத்தில் ஐம்பது நேரத்துக்கு பிசினஸ் பண்ணிட்டு தௌபா செஞ்சிடறேன் ஏன் நான் பெருந்தவர் எதுவும் செய்யல என்று ஆனால் அவனுக்கு ஐம்பது ரியாலுக்கு வந்த அந்த ஈமா ஐம்பது ரியால் ஐம்பது நேரம் ரியாலுக்கு என்ன செய்யல வரல அதனால நினைச்சிடக்கூடாது ஐம்பது ரியாலையே ஞாபகப்படுத்திக்க கூடாது சின்ன தர்மங்கள் என்ன செஞ்சிருமே பெரிய தர்மங்களை மரக்கடிச்சிடும் நிறைய தர்மம் செஞ்சேன் பயான் பண்ற நேரங்கள்ல ஏன் இந்த பயம் போய் சேர்றதுல தெரியுமா அவன் அஞ்சு ஆள் கொடுத்தது நாலு ஆறு ஞாபக மறந்ததில்ல நீ எத்தனை தர்மங்கள் எல்லாம் நூறு ஆள் தான் கொடுத்திருந்தாலும் கூட அவனுக்கு சேர்த்தா ஞாபகப்படுத்தி விட்டுருவான் அப்ப ஒரு முக்கியமான ஒரு தேவை என்ன செஞ்சிருவான் அடைச்சிருவான் இத மனிதனுடைய பலகீனங்கள்ல உண்டு அது மாதிரி அன்புள்ள சகோதரர்களே இந்த மாதிரி நம்ம கூட எப்பொழுதும் ரிசுக் என்பது இறைவன் புறம் இருந்து வரக்கூடிய ஒரு அம்சம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஆனால் இது நீங்கள் பல இடங்களில் கேட்டிருப்பீர்கள் நான் சொன்ன இந்த அறிமுகம் இருக்கிற இது பல இடங்களில் கேட்டிருப்பீர்கள் பதிந்திருப்பீர்கள் ஆனால் மிக முக்கியமாக நான் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பகுதி என்ன தெரியுமா எப்படி அல்லாஹ் இக்ரான் விஷயத்தை இந்த உலகியல் என்பதுதான் நம்ம உலகத்தை கொஞ்சம் சிந்தித்து புரிந்து கொள்ள சிந்தித்தாலே எல்லாருக்கும் அது தெரியும் ஆனால் ஓரளவு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சில விஷயங்களை இந்த இடத்தில் சொல்லுவதுதான் இந்த உரையுடைய பிரதானமான நோக்கம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே இந்த உலகத்திலே நீங்கள் எந்த ஒரு காரியத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் இந்த உலகத்திலே மனிதனுக்கு இறைவன் வைத்திருக்கக்கூடிய வாழ்வாதாரங்கள் என்ற என்ற எந்த பகுதியை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் இந்த உலகத்திலே அல்லாஹு அதை வைத்திருக்கிறார் ஒரு ஐம்பது வருடத்துக்கு ஒரு நூறு வருடத்திற்கு ஒரு இருநூறு வருடத்துக்கு சிலவைகள் ஆயிரம் வருடங்களுக்கு இந்த உலகத்திலே என்ன செஞ்சுக்குது சேமிக்கப்பட்டிருக்கு பெட்ரோலா பெட்ரோலியமா மசக என்னையா பல நூற்றாண்டுகளுக்கு என்னது ரெடியாகவே இருக்கு தங்கம் வெள்ளியா பல நூற்றாண்டுகளுக்கு என்ன செய்து தயாராகவே இருக்கிறது இப்படி இதா கால்நடைகள் வேண்டிய எல்லாம் தயாராக இருக்கிறது எது அல்லாஹூத்தால மனிதனை வைத்திருக்கிறான் என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் உணவு இந்த உணவை நீங்க நினைச்சு பாருங்க சமுதாயத்துக்கும் எவ்வளவு காலத்துக்கு அறுநூறு கோடி பேர் மக்கள் கோடி என்ன இவர்களுக்கு உணவை சேமித்து வைக்கணும் எழுநூறு கோடி பேர் நிம்மதியாக வாழ வேண்டும் எங்களுக்கு இப்போ பெட்ரோல் ரெடி அது ரெடி எல்லாம் ரெடி இப்போ சாப்பாடு இருக்கு நம்மளுக்கு பெட்ரோல் வேணுமே இதுக்கு என்ன செய்வது அப்படின்னு சிந்தித்தாங்கன்னா எவ்வளோ காலத்துக்கு வேணாலும் சேர்க்கலாம் யூசுப் அலேஸ்லாத்துறை வரலாற்றில் கூட எடுத்துக்கூடாது ஒரு ஏழு வருஷத்துக்கு என்ன செய்யலாம் அவனால் சேர்க்கலாம் ஒரு பத்து வருடத்துக்கு சேர்க்கலாம் விடுவீங்க ஒரு பத்து வருடத்துக்கு உணவுக்குரிய எல்லா செட்டில்மெண்ட்டும் அவனால் செஞ்சு முடியலாம் பத்து வருடம் முடிந்து விட்டால் அவன் உணவை எப்படி தயாரிக்க முடியும் என்கின்ற ஒரு பெரும் கேள்வியை கேட்டு பாருங்க இந்த உலகத்தில் மனிதன் வாழணும் சாப்பிடணும் என்னதான் இருந்தாலும் சாப்பிட வேண்டும் இந்த உணவு முறையை வருடத்துக்கு அப்படியே அடைச்சிட்டீங்க இந்த உலகம் ஃபுல்லாக வாழக்கூடிய மக்களுக்கு இந்த பத்து வருட உணவை பத்து வருடத்துக்கு பின்னால் உள்ள அந்த உணவு முறையை எப்படி அவனால் பெற்றுக்கொள்ள முடியும் எதுவும் செய்ய முடியாது அசைக்க முடியாது இறைவனுடன் அதை அசைக்க முடியாதுன்னா முயற்சி எடுக்க முடியாது நான் சொல்றேன் முயற்சி எடுத்து கிடைக்காம ஒரு பகுதி இருக்குது அதை சொல்லல முயற்சிக்கே வழி இல்லை இறை அதை கையில வச்சுக்கிறான் அது என்ன மழை வைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு சப்ஜெக்ட் என்ன தெரியுமா அல்லாஹு குருவானில சொல்ற நேரத்தில் அவனுடைய மிகப்பெரிய அறிவுல உள்ள ஒன்றாக மழை எப்பொழுது இறங்கும் மழை எப்பொழுது இறங்கும் என்பதை தனது மிகப்பெரிய அறிவில் விஷயமாக அல்லாஹு என்ன செய்யறான் சொல்லி காட்டுறான் நம்ம தான் நினைக்கிறோம் மழை அல்லது இந்த உலகத்திலே உள்ள அனைவருக்குமான அனைவருக்கும்மான தான் அந்த மலைதான் அதனால அல்லாஹ்வுத்தால குர்ஆன்ல எப்படி தெளிவாக டிக்ளேர் பண்றானா வஃபி ஸமாய் ரிஸ்குக்கும் வமாது அதுன் உங்களுக்கு அளிக்கப்படுகின்ற வாக்குகளும் உங்களது ரிஸ்க்கும் வானத்திலே தான் இருக்கிறது உங்களது ரிஸ்க்கும் உங்களுக்கு அளிக்கப்படுகின்ற வாக்குகளும் வானத்திலே தான் இருக்கின்றன என்று அல்லாஹ் ரப்பல் சொல்லி காட்டுகிறான் அன்புள்ள சகோதரர்களே நினைத்து பாருங்கள் அல்லாஹூ என்னதான் பல ஏக்கர் நிலங்களை ஒருவர் வைத்திருந்தாலும் பல விவசாய நிலங்களை ஒருவர் வைத்திருந்தாலும் மழை பொழியவில்லை என்று வைக்கும் என்ன அவரால் செய்ய முடியும் இந்த உலகத்தில் அவரால் அதாவது ஒரு எட்லாஸ்ட் என்று சொல்லுகின்ற அளவில் என்ன முயற்சி அவருக்கு செய்ய முடியும் எந்த முயற்சியும் செய்ய முடியாது மழைக்காக வேண்டி எந்த முயற்சியும் செய்ய முடியாது இஸ்லாம் ஒரு வழியை ஆக்கி தருகிறது இஸ்திஸ்கா என்ன மலையை இறைவனிடத்தில் கேளுங்கள் சலாத்துல் இஸ்தி மலையை பொழிய வைக்க சொல்லி இறைவனிடத்திலே கேளுங்கள் என்பது இறைவன் இந்த உலகத்தில் தான் நாடிய பொழுது எங்க கொடுக்கணுமோ எங்க மலையை பொழிய வைக்கணுமோ அதை இறைவன் தனது நிர்வாகத்தில் வைத்திருக்கிறான் அதற்கு ஏற்ப மனிதன் விவசாயங்கள் போகங்களை பிரிச்சனா வாழ்ந்து கொண்டிருக்கிறானே தவிர மலை என்ற பகுதியை இறைவன் பிடிச்சிட்டான் அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மலை சம்பந்தமாகவே பல விஷயங்களை எங்களுக்கு என்ன செய்திருக்கிறார்கள் விளங்கப்படுத்தி இருக்கிறார்கள் என்பது அல்லாஹுடைய மிக முக்கியமான ஒரு பகுதியில் உண்டு என்பதை அல்லாஹு உங்களது அல்லாஹூடத்தில் வானத்திலே தான் என்ன செய்கிறது இருக்கிறது என்று அல்லாஹால சொல்லி காட்டுகிறான் ஒரு மலை என்கின்ற விஷயத்தை அல்லாஹு ரெண்டு விஷயத்துக்கு பயன்படுத்துகிறான் இந்த மலையை நிறுத்தி நஷ்டங்களை ஏற்படுத்துகிறான் விவசாய நிலங்களை என்ன செய்யறான் இல்லாமாக்கிடுறான் மழையை பொழிய வைத்து விவசாயத்தை அல்லா என்ன செஞ்சான் இல்லாமல் ஆக்கிடுறான் எப்படி ரெண்டு அழா கையில வச்சிக்கிறான் உலகத்தில் ஒரு விவசாயம் அதான் விவசாயம் செய்ய முடியவில்லை என்ற காரணமாக எதுவும் சொல்லுவாங்கன்னா மழை பொழியல்ல அதற்குரிய டைம்ல என்ன செய்யல மழை பொரியல அதனாலதான் என்றான் அதே நேரத்தில் இந்த உலகத்துல ரிஸ்க்கில் உண்டு உப்பு உப்பளம் அந்த இடத்துல மழை பொழிஞ்சிதுன்னு வையுங்க உப்பு போயிடும் அல்லாஹ் ரபுல்லாஹ் அல மீன் எப்படி வச்சிக்கிறான் சொன்னால் கலக்கக்கூடிய இரண்டுக்கு உணவில் கலந்து தான் சாப்பிட்றோம் உப்பில்லா பண்ண குப்பை இல்லைன்னு சொல்றோம் இது ரெண்டையும் சேர்க்கக்கூடிய ஒன்றுக்கு மழை பெய்யக்கூடாது ஒன்றுக்கு மழை பெய்யணும் மாறி பெய்தாலும் ரெண்டுக்கு என்ன செய்யாது ஒத்து வராது அது மாத்திரம் அல்ல நல்ல விவசாயம் செஞ்சு ஒத்து நிற்கிறான் அறுவடை காலம் அப்ப பெய்யக்கூடாது அறுவடை காலத்தை என்ன செய்யக்கூடாது மழை பெய்யக்கூடாது ஆனா இவனது கையில அதுல மைக்ரோ செகண்ட் இல்ல நனோ செகண்ட்களாக பிரித்தால் அந்த ஆற்றல் இல்லை மழை பெய்யக்கூடாது என்பது அவன் உள்ளம் பிரார்த்தனையை தவிர வேற எதுல சம்பந்தப்படலாம்னு சொல்லுவோம் உள்ளம் பிரார்த்தனையை தவிர வேற எதுல சம்பந்தப்படலாம் அதனால் தான் சிர்குக்கு போனாங்க மழை விஷயத்தில் மழை பெஞ்சுதான் இந்த நட்சத்திரம் தான் காரணம் ஏன்னா அவனுக்கு வந்து அதில் ஊன்றுவதற்கு எந்த எதுவும் நிற்காது விஞ்ஞானம் நிற்காது வேற வேற நம்பிக்கைகள் நிற்காது ஏதோ ஒன்றை நம்பித்தா இட செய்யவன் ஆக வேண்டும் என்ன காரணமாக ஆகணும் இதுதான் மனிதனை பொறுத்தவரைக்கும் உருவாக்குவதற்கும் விவசாயம் தேவை இறைவனை வரைக்கும் விவசாயத்தை மழையின் மூலம் உருவாக்குறான் மழையின் அழிக்கிறான் என்பதை கண்கூடாக காணுகிறோம் எப்பயாவது நம்ம ஒரு ஒரு அது பெரியோர் காரணத்தை நான் பின்னால் வழங்கப்படுத்துகிறேன் அன்புள்ள சகோதரர்களே மழை என்பது அப்ப இந்த சமுதாயத்தில் விவசாயம் செய்துவிட்டு அதை வந்து அந்த விவசாயம் செய்கிற நேரத்தில் மழை பொழியும் நினைக்கிறான் விவசாயம் என அதாவது அறுவடை செய்யறதுல மழை பொழியக்கூடாதுன்னு நினைக்கிறான் ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியே அல்லாஹு தாலா உலகத்துல என்ன செய்யறான் நிர்வாகம் செய்து வருகிறான் ஒன்றை மட்டும் மலை பொழி வைக்க தலைகளை மாத்தி நான் அப்பயும் அழிஞ்சிடும் அப்பயும் என்ன செஞ்சிடும் அதை அழிந்துவிடும் என்பதை பார்க்கிறோம் இதற்காக வேண்டி நண்டு செலுத்தக்கூடியவர்களாக நம்ம பார்க்கிறோமா